அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வங்கிகளில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் வரும் முக்கிய மாற்றங்கள் என்னென்ன என பார்ப்போம். சேமிப்பு கணக்கு வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாதமும் ஐந்து இலவச பணப் பரிவர்த்தனைகளை செய்து கொள்ளலாம். அதேபோல் ஐந்து லட்சம் வரை பணத்தை டெபாசிட் செய்யலாம் அல்லது எடுக்கலாம். மேலும் பரிவர்த்தனைக்கு குறைந்தபட்சம் நூறு ரூபாய் ஆக இருக்கும். கிளப் டிலைட் அனைத்து என்ஆர்ஐ மற்றும் குடியுரிமை சேமிப்பு திட்ட கணக்கு வைத்திருப்பவர்களும் ஐயாயிரம் ரூபாய் பராமரிக்க வேண்டும். பொது வாடிக்கையாளர்களுக்கு இருபது விழுக்காடு வரை பற்றாக்குறைக்கு எழுபத்தைந்து ரூபாய் மற்றும் நூறு விழுக்காடு பற்றாக்குறைக்கு அதிகபட்சம் முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாய் வரை கட்டணம் செலுத்த வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு அறுபது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும். கிராமப்புற கிளைகளில் அனைத்து கணக்குகளுக்கும் கட்டணம் சற்று குறைவாக இருக்கும். பொது வாடிக்கையாளர்கள் அறுபது முதல் முன்னூறு வரை ரூபாய் மற்றும் மூத்த குடிமக்கள் ஐம்பது முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் செலுத்த வேண்டும். இலவச வரம்பை தாண்டிய பிற வங்கி ஏடிஎம்களில் இருந்து பரிவர்த்தனைகளுக்கு இருபத்து மூன்று ரூபாய் மற்றும் நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கு பன்னிரண்டு ரூபாய் இருப்பு விசாரணை போன்றவை வசூலிக்கப்படும். குறைந்த இருப்பு காரணமாக நிராகரிக்கப்பட்ட பரிவர்த்தனைகளுக்கு ஒரு பரிவர்த்தனைக்கு இருபத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்படும். ஃபெடரல் வங்கி ஏடிஎம்களில் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. லாக்கர் வாடகை நடு கிராமப்புற மற்றும் சிறு நகர கிளைகள். சிறிய லாக்கர் ஆண்டு வாடகை இரண்டாயிரம் ரூபாய். நடுத்தரம் மூவாயிரத்து முன்னூறு ரூபாய் வாடகை. பெரியது ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் வாடகை. நகர்ப்புற மற்றும் பெருநகர கிளைகள். சிறிய லாக்கர் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வாடகை. நடுத்தரம் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய். பெரியது ஏழாயிரத்து நானூறு முதல் பன்னிரண்டு ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் வாடகை. கணக்கை மூடும் கட்டணங்கள். ஆறு மாதங்களுக்குள் மூடினால் நூறு ரூபாய் கிராமப்புற அல்லது மூத்த குடிமக்கள் கணக்குகளுக்கு நூறு ரூபாய், பிற கணக்குகளுக்கு முன்னூறு ரூபாய் செலுத்த வேண்டும். மேலும் முதல் வைப்புத் தொகையிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் கணக்கு மூடப்பட்டால் கட்டணம் எதுவும் இருக்காது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.